திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலையொலி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. அம்மம்மா எனதுடைய தாயே தேவி, அகமேவும் மறைபொருளே, ஆத்தாலே பூத்தாலே அகர உகர மகரங்களாகி முக்கோணத்தில் அமர்ந்த மாணிக்கம் பச்சை வைடுரியத்தி மரகதத்தி விஞ்சை எனும் பஞ்சாஷரத்தி அனுதினமும் திருப்பாதம் பணிந்து கண்ணீர் சொரியும் அடியேன் எனக்கு அருள்புரிய பிரதட்சணமாய் வருவாய் வாலை ஞான மனோன்மணி. இன்று நம் செவிக்கு விருந்து ஸ்ரீசக்கரம், மகாமேரு சக்கரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். ஸ்ரீ சக்கரம் என்றால் என்ன? ஸ்ரீ என்றால் என்ன? ஸ்ரீ என்றால் திருமதி என்று அர்த்தம். திருமதி என்பது திருமணமான பெண்களை குறிக்கும் சொல். திருமதிக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. திரு என்றால் திருவாளர்களின் அருளை பெற்றவள், மதி என்றால் அறிவு, மற்றொன்று நிலவு, இரண்டையும் குறிக்கும் மதிக்கு. அழகான முகத்தை கொண்டு தன் அறிவினால் திருவருளை பெற்றவள் திருமதி. இதுதான் ஸ்ரீயின் விளக்கம். இந்த ஸ்ரீகள் வசிக்கும் இடம் ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் எத்தனை ஸ்ரீகள் வசிக்கிறார்கள்? இந்த ஸ்ரீ சக்கரம் அமைப்பே ஒரு உடலின் அமைப்பாக இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரம் அமைப்பே ஒரு கோவிலின் அமைப்பாக இருக்கும். நம்ம உடம்புல 7 சக்கரம் 7 ஆதாரம் இருக்கு இல்லையா, அந்த 7 ஆதாரமும் ஸ்ரீ சக்கரமும் ஒன்றா தான் இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்ரீகள் வசிக்கிறார்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஸ்ரீ சக்கரம் அம்பாளின் சொரூபம். ஸ்ரீ சக்கரத்தில் ஆபரண தேவதைகள் பராசக்தி பிரகாசமாக இருக்கிறாள். அந்த ஆதிசக்தி நாயகியாகிய அவளுடைய அம்சம் முழுவதும் ஸ்ரீ சக்கரத்தில் அமையும்.
இந்த ஸ்ரீ சக்கரத்தில் 64 கோடி தேவதைகளும் வசிக்கிறார்கள். பிந்து, முக்கோணம், 8 கோணம், 2 10 கோணங்கள், 16 கோணம், 8 தளம், 16 தளம், 3 வட்டம், 4 கோட்டுபுறம் என்று அனைத்தும் அடங்கிய அமைப்பே ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் ஸ்ரீ சக்கரம். இச்சக்கரத்தில் சிவசக்கிரங்கள் 4, சக்தி சக்கரங்கள் 5 என 9 சக்கரங்கள் அமைந்துள்ளது. இது சிவசக்தியாகிய இவருடைய வடிவத்தையும் குறிக்கும். இவற்றுள் முக்கோணம், 8 கோணம், 2 10 கோணங்கள், 14 கோணங்கள் என்ற 5 சக்கரங்கள் எனப்படும். பிந்துஸ்தானம், 8 இதழ் கொண்ட கமலம், 16 இதழ் கொண்ட கமலம், 4 கோட்டம், அதாவது 4 வாசல். இந்த 4ம் சிவசக்கரங்கள் எனப்படும். சக்தி கோணங்கள் 5ம் கீழ் நோக்கியும் சிவசக்கரங்கள் 4ம் மேல் நோக்கியும் உள்ளது. 9 சக்கரங்கள் உள்ளதால் நவசக்கரம் என்று பெயரும் உண்டு. 51 அட்சரங்கள் இருப்பதால் 51 கணேசர்கள் இருப்பிடம் என்ற பெயரும் உண்டு. சூரியன் முதலான 9 கிரகங்கள் அமைப்பும் உண்டு. 27 நட்சத்திரங்கள் அமைப்பும் உண்டு. 7 யோகினிகள், 12 ராசிகள், 51 பீட தேவதைகள் என 157 தேவதைகள் ரூபமாக ஸ்ரீசக்கரத்தில் பூஜிக்கப்படுகிறாள். இப்போ இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய கொஞ்சம் விரிவாக்கத்தை பார்க்கலாம். ஆதி பராசக்தியானவள் இவ்வுலகை காக்க தாந்திரீக யாகத்தால் தன் உடலில் இருந்து அஷ்ட யோகினிகளை வெளிப்படுத்தினாள். அந்த அஷ்ட யோகினிகள் பெயர் என்ன என்ன? பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி, கௌமாரி, வாராகி, சாமுண்டா, நரசிம்ஹி. இந்த 8 யோகினிகளை தன் உடலில் இருந்து அமைத்து கொண்டாள்.
இந்த 8 யோகினிகள் வெளிப்பட்டார்கள் அல்லவா? அந்த 8 யோகினியிலிருந்து ஒவ்வொரு யோகினியிலும் இருந்து 8 8 யோகினிகள் பிறந்தனர். அந்த 8 யோகினியிலிருந்து 8 8ஆக வந்து 64 யோகினிகளாக வெளிப்பட்டார்கள். இந்த 8 யோகினிகளையும் சேர்த்து மொத்தம் 64 யோகினிகள் மொத்தம் இருக்கிறார்கள் ஸ்ரீ சக்கரத்தில். இந்த 64 யோகினிகளின் பெயரும் கூறுகிறேன், கேளுங்கள். பகுரூபா, தாரா, நர்மதா, யமுனா, சாந்தி, வருணி, சேம்காரி, ஐந்திரி, வாராகி, ரன்வீரா, வானர்முகி, வைஷ்ணவி, காலராத்ரி, வைத்தியரூபா, சர்ச்சிகா, பெட்டாளி, சின்னமஸ்திகா, விருஷபனானா, ஜவாலா, காமினி, கத்வாரா, கார்காளி, சரஸ்வதி, விரூபா, கோபிரி, பாலுகா, நரசிம்ஹி, விரஜா, விக்டனன், மகாலட்சுமி, கௌமாரி, மகாமயா, ரதி, கர்காரி, சர்ப்பஷயா, யஷினி, விநாயகி, விந்திரியாவளினி, வீர்குமாரி, மகேஸ்வரி, அம்பிகா, காமயானி, காதாபரி, ஸ்துதி, காளி, உமா, நாராயணி, சமுத்ரா, பிராமி, ஜுவாலாமுகி, அக்னேயி, அதிதி, சந்திரகாந்தி, வாயுபேகா, சாமுண்டா, மூர்த்தி, கங்கை, தூமாவதி, காந்தாரி, சர்வமங்களா, அஜிதா, சூரியபுத்ரி, வாயுவீணை, அகோரா, பத்ரகாளி. இத்தனை பெயர்கள் கொண்ட 64 யோகினிகள். இத்தனை யோகினிகளும் ஆதிபராசக்தியின் அம்சம். லலிதா பரமேஸ்வரி சொல்லலாம், ராஜராஜேஸ்வரியும் சொல்லலாம். இத்தனை சொரூபமும் ஒரே ஒரு ரூபமான ஆதிசக்தி ஆனவள்.
இதேபோல் சக்திக்கு துணையாக ஆதி ஈசன் தசயாகத்தை நடத்தி அஷ்ட பைரவரை உருவாக்கினார். அந்த ஒரு ஒரு பைரவரின் உடலில் இருந்து 8 பைரவர்கள் உருவானார்கள். மொத்தம் 64 பைரவர்கள் உருவானார்கள். இந்த 64 பைரவர்களும் 64 யோகினியை மணந்தார்கள். 64 யோகினிகளுக்கும் துணை நின்று இவ்வுலகை காக்க ஸ்ரீசக்கரத்தில் அமைந்து உள்ளார்கள். ஆதி ஈசன் அருளும் ஆதி ஈஸ்வரி அருளும் பரிபூரணமாக அமைந்ததே ஸ்ரீசக்கரத்தின் மகிமை. இந்த ஸ்ரீசக்கரத்தை சித்தரிக்காத சித்தர்களே கிடையாது. திருமந்திரத்தில் திருமூலர் பெருமான் ஸ்ரீசக்கரத்தையும் 64 யோகினியையும் பற்றியும் திருமந்திரத்தில் எழுதியுள்ளார். அப்பாடலை கூறுகிறேன். ஆனை மயக்கும் 64 அரி, ஆனை இருக்கும் 64 ஒளி, ஆனை இருக்கும் 64 அறை, ஆனை அங்கோடும் 64லே. திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிட்டு உள்ளார். இந்த 64 64 கூறுகிறார்களே, இது எதை குறிக்கிறது? ஆயக்கலைகள் 64 என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆயக்கலைகள் 64ற்கும் 64 யோகினிகளே சொந்தக்காரிகள். இந்த ஆயக்கலைகள் சித்த புருஷர்களுக்கு மட்டும்தான் வாய்க்கும். சித்தர்கள் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று தேறிவிட்டார்கள் என்றால் 65வது கலை சாகா கலை வாய்த்துவிடும். இப்படி சித்தர்களை தவிர்த்து ஆயக்கலை 64ஐயும் கற்று தேறியவன் ஒருவன் உண்டு என்றால் அவன் ஒருவனே ராவணேஸ்வரனே. அதாவது இலங்கையில் அரசாண்ட ராவணன் ஒருவனே 65வது கலையை எட்ட முடியவில்லை. ஏன் என்றால் சீதா தேவி எனும் பெண் சாபத்திற்கு ஆளான காரணத்தினால் அவன் 65வது கலையான சாகா கலையை பெற முடியவில்லை.
எனவே எல்லோருக்கும் 65 கலையும் வாய்க்க வேண்டுமென்றால் 64 யோகினியாக இருக்கக்கூடிய பெண்களை போற்றுங்கள். உங்களை பெற்ற தாயை போற்றுங்கள். உங்களை நம்பி வந்த மனைவியை போற்றுங்கள். உங்களை நம்பி பிறந்த பெண் பிள்ளையை போற்றுங்கள். உங்களை நம்பி வந்த மருமகளை போற்றுங்கள். உங்களை நம்பி கூட பிறந்த சகோதரியை போற்றுங்கள். மொத்தத்தில் பெண்களை போற்றுங்கள். ஸ்ரீ சக்கரம் அமைந்திருக்கும் இடங்கள். ஒவ்வொரு கோவிலிலும் ஸ்ரீ சக்கரம் அமைய பெற்றிருக்கும். ஸ்ரீ சக்கரம் இல்லாத கோவில்களே இருக்காது. காரணம், ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த கோவிலேருந்து ஒரு சக்தியை நீங்கள் பெறுறீங்க அப்படின்னா அந்த சக்தி எங்கேருந்து வருது? கோவிலில் அந்த சக்தி எங்கேருந்து வருது? எப்படி பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தி கோவிலுக்கு வருது, அந்த கோவிலேருந்து நாம் பெறறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற ஸ்ரீ சக்கரம்தான் அந்த சக்தியை வாங்கி கொடுக்குற இடமா இருக்குது. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லணுன்னாக்கா, செல்ஃபோன் நம்ம கையில் இருக்குது, சேட்டலைட்டு மேலே இருக்குது. இப்போ செல்ஃபோனில் நாம் பேசணும், பேசுகிறத கேட்கணும். அதுக்கு ஒரு சிம் கார்டு வேணும் இல்லையா? அந்த சிம் கார்டு தான் ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரத்தை விரிவாக்கமாக எந்த கோயிலுமே சொல்ல மாட்டாங்க, சூட்சமாக வச்சுருப்பாங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்தை, மகாமேரு சக்கரத்தை பூஜிப்பாங்க. பூஜிட்டு அப்படியே வச்சுருவாங்க. அது விரிவாக்கமாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இந்த சூட்சமத்தை யார்கிட்டையும் சொல்ல போக மாட்டாங்க. ஸ்ரீ சக்கரம் பிரதானமாக இருக்கும் சில இடங்கள் மட்டும் சொல்கிறேன். ஆதிசங்கர ஆச்சாரியார் பிரதிஷ்டை செய்த இடங்கள்: காஞ்சி காமாட்சி, கொல்லூர் மூகாம்பிகை, காசி அன்னபூரணி, திருவொற்றியூர் திரிபுர சுந்தரி, திருவனைக்கா அகிலாண்ட ஈஸ்வரி, மாங்காடு காமாட்சி. இங்கே எல்லாம் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்தது. சிதம்பரத்தில் இருக்கும் ஸ்ரீ சக்கரம் சுக பிரம்ம ரிஷி பிரதிஷ்டை செய்தது. சேலம் ஊத்துமலை ஸ்ரீ சக்கரம் அகஸ்திய மாமுனி பிரதிஷ்டை செய்தது.
எல்லா கோவிலுக்குள்ளும் ஸ்ரீ சக்கரம் இருக்கும். ஸ்ரீ சக்கரமே ஒரு கோவிலாக அமைந்திருக்குது என்றால் உலகத்திலே ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்கிறது. அந்த ஸ்ரீ சக்கர ஆலயம் எங்கு இருக்குது என்றால் தமிழ்நாட்டில் ஓசூர் என்னும் ஊரில் பிரம்மமலை என்னும் மலை மேல் ஸ்ரீ திருமூல ஸ்ரீ சக்கர வாலை ராஜராஜேஸ்வரி ஆலயம் ஆகும். இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி இம்மா நேரம் சொன்னதே 1% கூட கிடையாது. அப்போ 100%ன்னா எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. ஸ்ரீ சக்கரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த ஜென்மம் பத்தாது, இந்த யுகம் பத்தாது. அம்மை அப்பனின் அருளால் ஸ்ரீ சக்கரத்தை பற்றி கூறிய இந்த சிறியனுக்கும் செவி கொடுத்து கேட்ட பெரியோர்களுக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளை பெற்று நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேர் அறிவுடனும் என்றும் பேர் அழகுடனும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் நற்தொழிலும் நாகரீக வணிகமும் சிறந்த பணியும் உயர்ந்த பதவியும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் விரைந்து நிறைந்து நிலைத்து நிற்கட்டும் இந்த உலக அடியார் வாழ்வினில். குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க, அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க, தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திரு சிற்றம்பலம் சிவகடாட்சியம் பரிபூரணம்.